மக்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல். நமது tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஜனாதிபதி வைத்த செக் என்னவென்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது ஜனாதிபதியே நமது தமிழகத்தின் முதலமைச்சரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் எடுக்க வேண்டும் அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு செய்திகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களிடம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமது ஸ்டாலினுக்கு ஏன் ஜனாதிபதி செக் வைக்க வேண்டும், அப்படிப்பட்ட தவறு என்ன செய்திருக்கிறார் அப்படின்றத முழுமைக்கு முழுமையாக காண்போம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது வந்து மக்களே, நமது தமிழகத்தில் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நமது தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் அப்படின்றது படிவத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மை ஃபில் பண்ண சொல்லி அதாவது கணக்கெடுப்பு எடுத்தார்கள். யார் யாருக்கு ஓட்டு உள்ளது, யார் யாருக்கு ஓட்டு இல்லை என அப்படின்ற ஒரு கணக்கெடுப்பு எடுப்பதில் நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிரோடவே இல்லாத மக்களுக்கும் ஓட்டு விழுந்து கொண்டிருக்கிறது, ஓட்டு போய் கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டுக்கள் அனைத்தும் கள்ள ஓட்டாக்கள் மாறுகிறது அப்படின்றது பல வதந்திகள் செய்திகள் பரவியிருந்தது. இந்நிலையில் அதே சம்பவம் நமது தமிழகத்திலும் நடந்திருக்கிறது. ஆகையால் இதனை தடுக்க வந்து பார்த்திங்கன்னா நமது திமுக கட்சியாக இருக்கட்டும், எவ் நிறைய கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் மக்கள் அனைவரும் நினைத்தது என்னவென்றால், இந்த எஸ்ஐஆர் ஃபார்முக்கு போராடுவது எதற்காக அப்படின்னு நினச்சாங்கன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மக்களே, அவர்கள் நினைத்தது இது மட்டும்தான். அது என்னவென்று நானாக கூறுகிறேன், ஒரு மக்களாகிய நான் கூறுகிறேன். எதற்காக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்ஐஆர் அப்படின்ற படிவம் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலகட்டத்தில் கொடுத்திருப்பதால் அவர்களிடம் போய் சேருவது மிகவும் கடினமாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சில பேர் வெளியூருக்கு வேலை போயிட்டுருக்காங்க, அவங்களால இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ண முடியும் அப்படின்றத போல் தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நினைத்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு கூட உடன் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஏன் இருந்தார்கள் என இப்பொழுதுதான் தெரிகிறது. இதற்காகத்தான் நமது ஜனாதிபதியே அவருக்கு ஒரு செக்கு வைப்பது போல் ஒன்று நடந்தது. என்னவென்று பார்த்தீங்கன்னா, நமது முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஐயா தொகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கள்ள ஓட்டுகள் விழப்பட்டிருந்தது மக்களே. இதனால தான் போராட்டமா அப்படின்ற போல் கேள்விகள் மாறியது. ஆகையால் இதனை அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒழுங்குமான ஒரு தேர்தலாக நடக்கும் என எதிர்பார்க்கிறார்கள் மக்கள். ஆகையால் வரும் தேர்தலில் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்விக்கு இன்னும் கூடிய விரைவில் பதில் கிடைத்துவிடும். ஏன் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளும் மும்முரமாக தன் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய வாக்கு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே மக்களை, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இத்துடன் உங்களிடம் விடைபெறுகிறேன். மக்கள் ஒரு கோரிக்கை என்னவென்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடினமாக உழைத்து தான் உங்களுக்கு அரசியல் செய்திகளை தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். ஆனால் நம்ம சேனலை வீடியோ பார்க்குற தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன்.